அனைவரும் வாருங்கள். AMUTHA THAMBI SENTHIL சேனலை பாருங்க. தம்பி என்ன சாப்பாடு சாப்பிட்டாய்? ஜெய் ஸ்ரீ. அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கா பெரும்பொங்கல் அன்னி என்ன செலிப்ரேஷன் பண்ணீங்க உங்கள் ஊர் சைடு சொல்லுங்கள். வாங்க கருப்புசாமி மேட்டை.
சாம்பார் ஓகே. அக்கா, மாமா சாப்பிட்டீங்க? சாப்பிட்டோம்பா, சாப்பிட்டோம். தோசை சாப்பிட்டோம் காலையில். இப்போ ரசம், அவருக்கு முட்டை தொக்கு, அப்பளம் தான் நானும் பொரிச்சிக்க போகிறேன். சிவனை நம்பி நான் வாங்க. அனகொண்டா வாங்க. மாமா எங்கே? மாமா கடைக்கா வெளியே போய் உட்காந்துன்னு இருப்பார் எங்கன்னா. ஒரு வாரம் வீட்லேயும் வெளியே தான் சுற்றின்னு இருப்பார். எங்கே வேலைக்கே போகல. ஒரு பதினஞ்சு நாளாக வீட்டில் தான் இருக்கிறாரு. எங்கே இருந்தால் தெரியும். உறவுகள் அனைவரும் ஸ்க்ரீன் தட்டு வாங்க வாங்க. ஸ்க்ரீன் தட்டி ரெண்டு லைக்கை ஒன்று போட்டு போங்க. அம்மா புள்ள வாங்க தம்பி. கடலூர் தம்பி, உங்கள் ஊரில் பொங்கல் எப்படி செலப்ரேஷன் பண்ணீங்க? பொங்கல் செலப்ரேஷன் நல்லா போச்சா?
முருகன் ஸ்ரீ வாங்க. லைக் போட்டீங்க. சாப் இது வந்து நான் சாப்பாடு வச்சுட்டு வரேன். இருட்டுக்கடை அல்வா வாங்க தம்பி. அனைவரும் வாருங்கள். மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள். ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்களான்ட்டு. நல்லா போச்சா பொங்கல் எல்லாம் எப்படி கொண்டாடினீங்க சொல்லுங்கள். உங்கள் ஊர் சைடு எப்படி செய்கிறாங்க பொங்கல் சொல்லுங்கள். எங்கள் ஊர் சைடு நாங்கள் வீட்டுக்கே பொங்கல் வைப்போங்க, வாசல்லே வைப்போம். அதுக்கு முன்னாடிலாம் இப்போ வைக்கலை, கேஸ்லேயே வச்சிட்டோம். சிமிட் சிமிட் தேங்காய் வச்சு என்ன செய்யலாம் சொல்லுங்கள் எனக்கு. தேங்காய் இருக்குது, அதை வச்சு என்ன செய்யலாம் பலகாரம் யாருன்னா சொல்லுங்கள். பருப்பிலாம் எனக்கு வேணாங்க, பருப்பி எனக்கு பிடிக்காது. அது வரவே மாட்டுது, பருப்பியாக வர மாட்டுது. அது தேங்காய் சக்கரை போட்டு அல்வாவாகிடுது.
மாடு செமையாக வரைஞ்சிருக்காங்க. அப்படியே நிஜ மாடு மாதிரியே இருக்குது. பரிசு இவங்களுக்கு தரலாம். இந்த வீடியோ வரதான் போகுது பாருங்க. கார்த்தி, அந்த மாடு எப்படி இருக்குது? சூப்பராக இல்லை? நம்ம வீட்டாண்ட தான் பாப்பா வரைஞ்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஜெயஸ்ரீ எங்கே போச்சுக்கா? ஜெயஸ்ரீ எங்கே போச்சு? நம்மளுக்கே போர் அடிக்குது, அதான் நானே கேட்குறேன். ஜெயஸ்ரீ எங்கே போச்சு? இன்னைக்கு தானே செய்வாங்க, கண்புடி செய்வாங்க. இன்னைக்கா நாளைக்கா தெரியல அவங்க வீட்டில். இன்னைக்கு தான் நினைக்கிறேன். கண்புடி வச்சுருந்துருப்பா போய். இன்னைக்கு நிறைய வருமானம் அந்த மாதிரி கண்புடி வைக்கிறதுனா. நான் ஹாய் சொன்னேன் ஜெயஸ்ரீ. நீ ஹாய் சொன்ன, அவ எனக்கே ஹே வரல ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டா போகுது. வருவா வருவா. ஜெயஸ்ரீ இருக்கிறாயா? கண்புடி வைப்பாங்கப்பா அவங்க இதில். இன்னைக்கு நிறைய வருமானம் கண்புடி வச்சாங்கன்னு வச்சுக்கோ. ஒரு ஒரு புடிக்கும் அந்த மாதிரி வளையல் போடுறதுக்கு இந்த காசெல்லாம் வைக்கணும் எல்லாரும். இன்னைக்கு அந்த அந்த வேலையில் தான் இருப்பாங்க. ஐயருங்க கண் புடின்னு வள்ளலார். ஆ வாங்க, லைக் டன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு? இன்னைக்கு மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முன்னாடி முடிஞ்சிட்ட பிறகு சொல்கிறேன் பர வாங்க. செந்தில் அண்ணா ஐடியிலேருந்தா வாங்க தம்பி. வணக்கம் அக்கா. வணக்கம் அக்கா. வணக்கம் அக்கா. வணக்கம் அக்கா. இந்த ஐடியிலேருந்து வந்தாவே எனக்கு கஷ்டமாக இருக்குதுடா. என்ன பண்ணுறது? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேம்மா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? பசங்களாம் நல்லா இருக்கிறாங்களா? தைப்பூச திருநாள் வள்ளலார் இதுக்கு நல்லா செய்வாங்கல்ல. வணக்கம் அக்கா. வாங்க அண்ணி. லைவ் போட்டிருந்தா தான் எடுக்க முடியல. அதில் வந்தீங்க. சரி நான் அப்புறம் கட் பண்ணிட்டு இப்போ தான் ஒரு அரை ஹவர் போட்டேன். அரை ஹவர் கூட ஆகல, கால் நிமிஷம் தான் ஆகுது. காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க சித்தி? சித்தி சாப்பிட்டீங்களா? தேவி தேவியா?
அது யாரு சித்தி தேவி? என்ன சாப்பிட்டீங்க? தீபிகா லைவ் போட்டு போட்டிருக்கிறாங்களா? சரி சரி, இத வரோம் வரோம். செந்தில், மொத மொத உங்க அக்கா பொண்ணு லைவ் போட்டிருக்குதான்ப்பா, போய் போட்டு வாப்பா ஒரு இது லைக்கு. இட்லி சாம்பார் சட்னி. ஓகே சித்தி. நான் ஒன்றும் சா தோசை தான் மாவு வாங்கிட்டு வந்து செஞ்சு நேற்று வச்சு சாம்பார் இருந்தது சாப்பிட்டோம். இப்போ சாப்பாடு வடிக்கிறோம், முட்டை தொக்கு அவருக்கு செய்யணும். செந்தில் அண்ணா இருக்கிறீங்களா? செந்தில் இருந்தீங்கன்னா உங்கள் அக்கா பொண்ணு லைவ் போட்டிருக்காங்களா, போய் மொதல் லைக்கு செந்தில் ஐடியில் போட்டு வா. அனைவரும் வாருங்கள். சித்தி சேனலும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்மீனா அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க, என்ன ஸ்பெஷல் மாட்டு பொங்கலுக்கு உங்கள் வீட்டில்? என் அக்கா.